ஸ்டார்ட் பண்ணீங்க சீனியர்ஸ் ஆறு பேர் போய் சந்திச்சாங்க கட்சியை ஒன்றிணைக்கணும்னு பேசினாங்க அப்படின்னு அதை அதற்கு பிறகாகவும் அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு இல்ல இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு வேற ஒருத்தர் நல்ல பாயிண்ட பிடிச்சிங்க போய் சந்திச்சுட்டு வந்தாங்க நம்ம திருப்பி நாங்க வந்து பேசுறோம்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க ஏன் அது தொடரல தெரியுமா அப்படி ஒரு சந்திப்பு நடக்கலைன்னு ஒரு தலைவர் பச்சையா போய் சொல்றாரு ஒரு தலைவருக்குரிய பண்பு அல்ல நான் சொன்னேன் அது உங்க உட்கட்சி விவகாரம் ஆனா நான் தலைமை பொறுப்புல இருக்கிறேன் என் நிர்வாகிகள் என்ன எப்ப வந்து பார்ப்பாங்க ஆமா வந்து பார்த்தாங்க கட்சி வாரங்கள பேசணும் முடிஞ்சு போச்சா அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல அது பொய்ன்னு சொன்னார் எடப்பாடி அடுத்த ஒரு மாசத்துல இதே செங்கோட்டை நாங்க சந்திச்சது உண்மைன்னு பேட்டி கொடுத்தாரு எடப்பாடி மறுத்தாரா இப்ப குருமூர்த்தி சொன்னது உண்மையாகதான் தலைமை பண்புக்கு தகுதி ஏற்றவர்னு நான் பொதுச்சியாளர் என்னை வந்து துணை பொதுச்சியாளர்கள் நிர்வாக தலைமைகள் வந்து பாப்பாங்க இது என்ன விஷயம் ரகசியம் இருக்கு அப்படின்ட்டு போயிருக்கலாமே சரிதான் அப்போ ஒரு நல்ல விஷயத்துக்காக அண்ணா நீங்க முதலமைச்சர் ஆகணும்னா இருபத்தி ஆறுல கட்சி நல்லா இருக்கணும் அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்னு சொன்னதை கூட ஏற்க மறுக்கிற எடப்பாடி அந்த சந்திப்பையே நடக்கலன்னு பொதுவெளியில சொல்ற எடப்பாடிய அந்த திசையிலேயே போய் சரி பண்ண முடியாதுங்கிற ஒரு அயற்சிக்கு அவங்க வந்திருக்கலாம்